அனைவருக்கும் வணக்கங்கள். வெப் தமிழ் நியூஸின் செய்திகள். இன்றைய காலை நேர செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். டிப்பருடன் பயணித்த கார் நேருக்கு நேர் மோதி விரிவுரையாளரின் கணவர் பலி, ஒருவரின் நிலை கவலைக்கிடம். அதிபர் மற்றும் ஆசிரியர் மீது வாள்வெட்டு தாக்குதலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் கடந்த இரண்டு மாதங்களாக பணிப்பாளர் இன்றி இயங்கி வருவதாக தெரிவிப்பு. இந்திய துணை தூதரக அலுவலர் உயிரிழப்பு, தமிழக பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் இரங்கல். கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகம் முன்பாக அரச நியமனம் கோரி மாம்பழ வியாபாரி போராட்டம். நாட்டில் நிலவும் உப்பு பற்றாக்குறைக்கு மத்தியில் தற்போது தேங்காயின் விலையும் மீண்டும் அதிகரித்துள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரே தடவையில் ஐந்து குழந்தைகளை பிரசவித்த தாய். இனி விரிவான செய்திகள். கண்டியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த கார் யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த டிப்பருடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று அதிகாலை, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை நாலு முப்பது மணியளவில் ஓமந்தை பகுதியில் இந்த விபத்தில் காரின் சாரதி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காரில் பயணித்த மூன்று பயணிகள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்களினால் தெரிவிக்கப்படுகின்றது. காரின் சாரதி தூங்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, தாய் மற்றும் இரண்டு பிள்ளைகள் காரில் பயணம் செய்துள்ளனர். மேலும் தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய துணை தூதரகத்தில் பணியாற்றும் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார். காயமடைந்தவர்களில் யாழ் பல்கலை ராமநாதன் நுண்கலை பீட நடனத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் உட்பட இருவர் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர் நெல்லியடி பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து ஓமந்தை காவல்துறையினர் மேலதிக விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆலையடி வேம்பு பிரதேசத்தில் செயலமர்வு ஒன்றுக்கு அறிவிக்க மாணவி ஒருவரின் வீட்டுக்கு சென்ற அதிபர் மற்றும் ஆசிரியர் மீது மாணவியின் சகோதரன் காதலன் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். குறித்த சம்பவத்தை கண்டித்து திருக்கோவில் மணிக்கோட்டு மணிக்கூட்டு கோபுரத்துக்கு முன்னால் அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இருபத்தி ஆறாம் தேதியன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆலையடி வேம்பு பிரதேசத்தில் விசேட பயிற்சி செயலமர்வு தொடர்பாக கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மாலை பாடசாலை மாணவியொருவருக்கு அறிவிப்பதற்காக அவரது வீட்டுக்கு சென்ற ஆசிரியர் மற்றும் அதிபரே இவ்வாறு வாள்வெட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்துள்ளனர். இதன்போது அங்கு மாணவியின் சகோதரியின் காதலன் மதுபோதையில் குறித்த ஆசிரியர் அதிபர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டு அவர்களது இரு மோட்டார் சைக்கிளையும் அடித்து உடைத்ததையிட்டு படுகாயமடைந்த இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த அதிபர் ஆசிரியர் மீது இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து இருபத்தி ஆறாம் தேதி திருக்கோவில் கல்வி வலயத்தின் கீழ் உள்ள பாடசாலைகளின் ஆசிரியர்கள் தம்பிலுவில் மகாவித்தியாலயத்தின் முன்னால் காலை ஒன்பது மணிக்கு ஒன்று திரண்டு அதனைத் தொடர்ந்து அங்கு சுமார் அரை மணித்தியாலம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு தமது கண்டனத்தை தெரிவித்த பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
சில தினங்களுக்கு முன்பதாக எங்களது திருக்கோவில் கல்வி வலயத்திற்குட்பட்ட ஆலியடி கோட்ட பாடசாலையின் திருநாவுக்கரசு வித்தியாலயத்தினுடைய ஆசிரியர் அதே போன்று அதிபர் அவர்கள் பிள்ளைகளினுடைய கல்வி வளர்ச்சிக்காக அயராது பாடு பாடுபட்டு கொண்டிருக்கிற இந்த வேளையிலே மிலேச்சத்தனமான தாக்குதலை ஆசிரியர் அதிபர் மீது மேற்கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த தாக்குதலானது வன்மையாக கண்டிக்கத்தக்க வேண்டிய விடயம். அதன் அடிப்படையிலே இன்று நாங்கள் எங்களுடைய திருக்கோவில் கோட்டை கல்வி பணிப்பாளர் திரு கங்காதரன் சார் அவருடைய தலைமையிலே திருக்கோவில் கோட்டை பாடசாலையுடைய அதிபர்கள் அதே போன்று ஆசிரியர்கள் சார்பாக இவ்வாறு நடந்த இந்த செயலை வன்மையாக கண்டிக்கின்றோம். இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவது மிகவும் ஒரு மிலேச்சத்தனமான செயல். இவ்வாறு செய்யப்பட்டவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
நாட்டின் மிகப்பெரிய வைத்தியசாலையான கொழும்பு தேசிய வைத்தியசாலை கடந்த இரண்டு மாதங்களாக பணிப்பாளர் இன்றி இயங்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தகவலை கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் பணிபுரியும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் முன்னாள் பணிப்பாளர் மேலதிக செயலாளராக பதவி உயர்வு பெற்று சுகாதார அமைச்சுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் இரண்டு மாதங்களுக்கு முன்னர் பிரதி பணிப்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். எனினும் நிரந்தர பணிப்பாளர் இன்மையால் வைத்தியசாலையின் சில பிரிவுகளில் பிரச்சனைகள் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு வைத்தியர்களும் இருநூறு வைத்திய நிபுணர்களும் காணப்படுவதோடு மொத்தமாக இருபத்தி ஐயாயிரம் ஊழியர்கள் பணிபுரிவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று காலை அதாவது இருபத்தி ஆறாம் தேதி யாழ் யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரக அலுவலகர் அலுவலகர் பிரமஸ்ரீ சச்சிதானந்த குருக்கள் பிரபாகர சர்மா வவுனியாவில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் இந்திய துணை தூர தூதரக அலுவலர் பிரமஸ்ரீ சச்சிதானந்த குருக்கள் பிரபாகர சர்மா அவர்களின் மறைவுக்கு தமிழக பட்டிமன்ற பட்டிமன்ற பேச்சாளர் திரு ராஜா அவர்கள் இரங்கல் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்ட காணொலியில் அவர்களது இலங்கை பயண ஏற்பாடுகளை தானே முன்னின்று மேற்கொள்பவர், அவரது வீட்டில் தான் அவர்களுக்கு பெரும்பாலும் விருந்தோம்பல் இடம்பெறும். பிரபா ஐயாவினுடைய இழப்பு குறித்து தங்கள் துயரத்தை அழுது அழுது என்னுடனும் பகிர்ந்தனர். தாங்க முடியாத சோகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்த அவர் தனது ஆழ்ந்த அனுப அனுதாபங்களையும் தெரிவித்துள்ளார்.
வணக்கம். அதிகாலையில் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த துயரச் செய்தி என்னை மிகவும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. எங்கள் அன்பு தம்பி பிரபாகரன் ஒரு சாலை விபத்தில் அகால மரணம் அடைந்தார் என்ற செய்தியை எங்களால் இன்னும் ஜீரணிக்க முடியவில்லை. நாங்களெல்லாம் யாழ்ப்பாணம் வரும்போது குடும்ப நண்பராக, எங்கள் வீட்டு உறுப்பினராக அவர் எங்களுக்கு செய்திருக்கக்கூடிய எத்தனையோ எத்தனையோ உதவிகளை, நன்மைகளை மறக்கவே முடியாது. தமிழின் மீதும் மொழியின் மீதும் தமிழ் பேசுகிற எங்களை போன்ற பேச்சாளர்கள் மீதும் அவர் காட்டியிருக்கிற அன்பும் அக்கறையும் அளப்பரியது. ஏதோ சில நிகழ்வுகள் நம் இதயத்தை பெரிதும் காயப்படுத்தி விடுகின்றன. அவருக்கு இப்படி ஒரு முடிவு நேர்ந்தது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அவரை இழந்து வாடுகிற அவரது குடும்பத்தினருக்கும் யாழ்ப்பாணம் தமிழ் சமூகத்திற்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் நமக்கெல்லாம் ஆறுதலை தர வேண்டும் என்று, அன்னார் ஆன்மா சாந்தி அடையவும் வேண்டும் என்றும் நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகம் முன்பாக அரச நியமனம் கோரி பட்டதாரி ஒருவர் இன்று இருபத்தி ஆறாம் திகதி தனிநபர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். மாம்பழ வியாபாரி போன்று கோட் சூட் அணிந்து தனிநபர் போராட்டத்தில் தனது பட்டத்தை கையில் எடுத்து போராட்டத்தில் குதித்தார். கிண்ணியாவைச் சேர்ந்த குறித்த பட்டதாரி தெரிவிக்கையில், அரச துறையில் தனக்கு நியமனத்தை வழங்குமாறும் கலைப்பட்டத்தை இல்லாமல் ஆக்குங்கள் உட்பட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தை முன்னெடுத்ததாக தெரிவித்தார்.
யூனிவர்சிட்டிக்கு எடுக்கிறீங்க, பொறுப்பு யாரு? கவர்மெண்ட். நீங்க தான் பொறுப்பு. முதலாம் ஆண்டுல இருந்து ஏ லெவல் வரையும் படிச்சுட்டு எக்ஸாம் செஞ்சுட்டு யூனிவர்சிட்டி போறோம். யூனிவர்சிட்டியில எக்ஸாம் செஞ்சு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருந்துட்டு கடைசியா வேலையில பட்டதாரி சங்கத்துக்குள்ள அதுலயும் இன்னொரு அஞ்சு வருஷம் இருந்து இப்படியே எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதி நாற்பது வயசுக்கு பிறகு கூட எங்களுக்கு வேலை கிடைக்காது. இப்படியோ நாங்க இருக்கிறதா இருந்தா எங்களோட வாழ்க்கையே நாசமாக்குறதா. தயவு செஞ்சு இனி இந்த ஆர்ட்ஸ்ன்ற இந்த இந்த யூனிவர்சிட்டிக்கு எடுக்கிறத நிப்பாட்டுங்க. தயவு செஞ்சு இதுக்கு பிறகு இந்த ஆர்ட்ஸ் கல்வியே தேவையில்லை. நீங்க அப்பவே நிப்பாட்டி இருந்தா நாங்க ஓ லெவலோட ஏதாச்சும் ஒரு சுய தொழிலை செஞ்சுட்டு இந்நேரத்துக்கு நல்லா இருந்திருப்போம். எங்களோட படிச்சவன் பத்தாம் ஆண்டுல ஃபெயில் ஆகிட்டு நின்றவன் இன்றைக்கு நல்லா இருக்கான். நல்லா படிச்ச நான் இந்த இந்த மாங்காய் வித்துட்டு இந்த டிகிரியோட ரோட்ல தெரியுது. எனக்கு வேற தொழில் தெரியாது.
நல்லா இருக்கு.
நடக்குது? நான் ஒரு டிகிரி ஹோல்டர். இந்த ஒரு கௌரவமான உடுப்பையும் போட்டு இந்த டிகிரியை முடிச்சிட்டு நான் இன்றைக்கு இந்த மாங்காய் வியாபாரம் செஞ்சுட்டு திரியிறேன். நான் ஒரு ஒரு மனவேதனையோட இந்த ஆளுநர் ஆபீஸுக்கு முன்னுக்கு நான் தனியா வந்திருக்கேன். இந்த வேலையில பட்டதாரிகள் சங்கமா சேர்ந்து நான் வரல, எனக்கு வேலை வேணும். இந்த ஆசிரியர் தொண்டர் ஆசிரியர்கள் இவர்கள் வந்து ஏ லெவல் ஃபெயில் பண்ணினவங்களுக்கு கொண்டாந்து வேலை கொடுக்குறாங்க. இங்க கொண்டாந்து இவ்வளவு காலமா டிகிரி முடிச்ச எங்களுக்கு இவ்வளவு காலம் எக்ஸாம் எழுதி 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 ஃபெயில் பண்றதும் இப்படியே எங்களோட லைஃப் போயிட்டே இருக்கு. இது வரைக்கும் வேலை இல்லை. ஒவ்வொரு தரம் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கோல் பண்றாங்க, ரெண்டு பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. அப்ப நாங்க இப்படியே எக்ஸாம் எழுதி எழுதிட்டு இப்படியே போறதானே. ஏழு எட்டு வருஷம் டிகிரி முடிச்ச எனக்கும் போன வருஷம் டிகிரி முடிச்ச அதுகளுக்கும் ஒண்டா சேர்ந்து எக்ஸாம் வச்சா யார் பாஸ் பண்றது? எங்களோட படிப்பு அந்த ஃபீல்டை விட்டு போயிட்டு இனி படிக்க இயலாது, மைண்டில படிக்கவே இயலாது. எங்களுக்கு இன்றைக்கு வேலை வேணும் இல்லையா? நான் இனி இந்த இந்த கௌரவமான இந்த உடுப்பையும் போட்டு இந்த டிகிரியும் கொண்டு நான் ரோடு நீட்டுக்கும் வியாபாரம் செஞ்சு தெரிய போறேன். இனி எந்த ஒரு காலத்திலையும் இலங்கை டிகிரியை யாரும் நம்பி யாரும் யூனிவர்சிட்டிக்கு போகாதீங்க. இந்த ஆர்ட்ஸை படிச்சுட்டு இந்த வேலை இல்லாம நான் இந்த மாங்காய் வியாபாரம் செஞ்சு தெரியுற மாதிரி தயவு செஞ்சு இதுக்கு பிறகு யாரும் யூனிவர்சிட்டி போக வேணாம். இந்த ஆர்ட்ஸ் கல்வியே தேவையில்லை. தயவு செஞ்சு இனி அரசாங்கம் எனக்கு தயவு செஞ்சு இந்த டிகிரி முடிச்ச எனக்கு இந்த கௌரவமான ஒரு தோல் கௌரவமான இந்த டிகிரியை முடிச்ச எனக்கு தயவு செஞ்சு எனக்கு ஒரு வேலையை ஒன்று தாங்கன்னு சொல்லி தான் இந்த ஆளுநர் ஆஃபீஸ் முன்னுக்கும் நான் வந்து நிக்கிறேன்.